காலை வணக்கம். இந்த மனைவிமார்கள் வந்து அஹ், சும்மா கணவன் மேலே, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே கேஸை போட்டுறது, four ninety eight A, four nought six, என்ன டவுரி ப்ரொஹிபிஷன் இப்படி போட்டு. இதில் ரெண்டு கேஸு சுப்ரீம் கோர்ட்டு கடுமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து A I R two thousand twenty four Supreme Court இருபத்தஞ்சி நாற்பத்தெட்டு, அச்சின் குப்தா வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் ஹரியானா. இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் என்னன்னா, இது வந்து A I R two thousand twenty four Supreme Court twenty six forty three. இதில் வந்து அருண் ஜெயின் அண்ட் அதர்ஸ் வர்சஸ் என்சிடி டெல்லி. இந்த ரெண்டு கேஸ்லேயும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, தேவையில்லாமல் இந்த அஹ், மனைவிகள் வந்து வழக்குகள் போடுறாங்க. அஹ், ஒரு எஃப்ஐஆர் போடும்போது என்ன நடந்தது, என்னைக்கு நடந்தது, எப்படி நடந்ததுன்ற டீட்டெயில் இல்லாமல் அவங்க அப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்கன்னு பொய் கம்ப்ளைண்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அஹ், பார்க்கணும். அடுத்தது வந்து இந்த ம- அஹ், அஹ், எல்லா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து குரூயல்ட்டி வராது. என்ன, இந்த ஒரு பேசிக்காகவே வந்து பொண்ணை கொடுத்தவங்க, பொண்ணு கல்யாணம் பொண்ணு உடைய கணவருடைய உறவினர்கள் மீது கோவப்படுறாங்க. போலீஸ் வந்து அவங்க சொந்தக்காரங்க நினச்சிக்கிட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது எஃப்ஐஆர் போடுறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி இயந்திரத்தனமாக வந்து ஃபோர் நைன்ட்டி எயிட்டியை போடக்கூடாது இப்போ மனைவிகளுடைய புகாருன்னு சொல்லிட்டு அதை குவாஷ் பண்ணிட்டாங்க. இந்த கேஸு அதை விட இன்னும் மோசம் என்னன்னா, ரெண்டு பேருக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டிவிசி போட்டிருக்காங்க. அந்த டிவிசியை மெரிட்டில் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த four ninety eight A four nought six thirty ஃபோரில் போட்டிருக்காங்க. இது அப் gross abuses of co court proceedings அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கேஸையும் உச்சநீதிமன்றம் குவாஷ் பண்ணிடுச்சு. அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, அஹ், இந்த காவல்துறைக்கு நான் கேட்டுக்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி புகார்கள் கொடுக்கும்போது இது வந்து இயந்திரத்தனமாக வந்து அஹ், அஹ், புகார்களை ஏற்றுக்கொண்டு அஹ், வழக்குகளை பதிவு செய்யாதீங்க. ஆனால் அவங்க உடனே மேல் இடத்துக்கு போவாங்க, one fifty six clause three போவாங்க, ஃபோர் எயிட்டி டூ போடுவாங்க, வரும் எஃப்ஐஆரை போடுங்க. இந்த ரெண்டு தீர்ப்பை வச்சு அஹ், இந்த கேஸு வந்து கோப்புக்கு எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போடுவாங்க. குறிப்பான தகவல்கள் சொல்ல முடியாதவங்களுக்கெல்லாம் கேஸ் நடத்துறதுன்றது இது என்னென்னா, ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜ் பண்ணும்போது எப்படி பண்ணுறது? நீங்கள் எந்த தேதியில் என்ன பண்ணீங்கன்னு சொல்லணுமா வேணாவா? இப்படி ஒரு நிலைமை இருக்குது என்பதை புரிந்து கொள்ளுமாறு ஆஹ், கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம், நன்றி.